உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் 22/10/2025, விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை. வடக்கு சூலம், வளர்பிறை காலம், பிரதமி திதி 4:14 வரை, அதன் பிறகு துவிதியை திதி. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்று சந்திராசிரமம் உத்திரட்டாதி ரேவதி மீனராசி நேயர்களுக்கு இன்று முருகன் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. இன்றைய ராசி பலன்: மேசராசி பொறுமை, ரிஷபராசி தனம், மிதுனராசி சினம், கடகராசி உற்சாகம், சிம்மராசி பாராட்டு, கன்னிராசி நன்மை. மக்கள் ஜோதிடர் முருகன், திருமண பொருத்த சிறப்பு ஜோதிடர், 9786788988. ஜாதகம் பார்க்க மற்றும் ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு தொடர்பு கொள்ளவும். துலாம் ராசி இரக்கம், விருச்சக ராசி ஊக்கம், தனுசு ராசி மகிழ்ச்சி, மகர ராசி உழைப்பு, கும்பராசி வரவு, மீனராசி அமைதி. இன்று சந்திராசிரமம் உத்திரட்டாதி ரேவதி மீனராசி நேயர்களுக்கு இன்று சஷ்டி, கந்த சஷ்டி ஆரம்பம் என்பதால் முருகன் வழிபாடு செய்வதும் விநாயகர் வழிபாடு செய்வதும் சிறப்பு.